எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவில் சிப்ஸ் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த அரிசி மாவில் ஒரு டம்ளர் மாவுக்கு ஒன்றே டம்ளர் தண்ணியை போட்டு வச்சு அதில் அரிசி மாவை போட்டு கிண்டி அதில் கருவேப்பிலை, லைட்டாக ம மிளகாத்தூள் காரத்துக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி நம்ம ஆற வச்சுக்கணும். ஆற வச்சுட்டு சப்பாத்தி கல்லில் போட்டு தேய்ச்சிட்டு க கத்தி வச்சு ஸ்ட்ரிப்ஸ் ஸ்ட்ரிப்ஸாக ஸ்ட நம்ம நல்லா நறுக்கி எண்ணெயில் வறுத்து எடுத்தால் அரிசி மாவு சிப்ஸ் ரெடி. தண்ணி நல்லா கொதிக்க ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி, ஒன்றேகால் டம்ளர் சொன்னேன், இந்த ஒன்றேகால் டம்ளர் தண்ணியை ஊற்றி தண்ணி தண்ணி ரொம்ப போடக்கூடாது. அதில் உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு கருவேப்பிலை கிள்ளி போடணும். கருவேப்பிலையை லேசாக கிள்ளி போட்டால் வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு கிண்டுறேன் பாருங்கள். மாவை கொட்டி வேக வச்சுக்கணும். அது தண்ணியிலே நல்லா மாவு வேகணும். வெந்த பிறகு ஆற வச்சுக்கிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்தி கட்டையில் வந்து தேய்ச்சி நம்ம நல்லா இது நேல நீள நீளமாக வ இது கத்தி வச்சு வெ வெட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் சூப்பரான அரிசி மாவு சிப்ஸ் ரெடி. பிசைஞ்சிட்டு ரிப்பன் ரிப்பனாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்தால் இது அரிசி மாவில் இது இந்த ரிப்பன் ரிப்பனாக செஞ்ச ஸ்நாக்கு குழந்தைங்களுக்கு விருப்ப உணவாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், நல்ல கிரிப்ஸியாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரிப்பன் ரிப்பன் ரிப்பனாக கட் பண்ணதை ஒவ்வொன்றா நல்லா மிதமான தண்ணில் வறுத்து எடுத்தால் கிரிப்ஸியான அரிசி மாவில் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்கணும். செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்படி ஒன்று ஒரு நல்லா அல்லாட்டி ஜீரகம், கருவேப்பிலை, மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கு. அதனால் செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த கிரிப்ஸியான ஸ்நாக் ரெடி. இந்த அரிசி மாவில் செய்கிறனால எந்த பாதிப்பும் இல்லை. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளும் ஈவினிங்கில் வந்து நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த இது மாவை வச்சு இந்த சின்ன சின்ன சிப்ஸு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எவ்வளோ பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோ ச கிரிப்ஸியாக இருக்குது. செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.